හැමතිස්සෙම නිකන් බෝලේ පාස් කරයි කියලා කියන්නේ මොකද්ද? බෝලයක් කොහෙද? මට බෝලයක් ඇත්තෙත් නෑ.
மிக பெரும் ஊழல் மோசடியில் சிக்கிய Besil Rajapaksa நூற்றி மூன்று கோடி ரூபாய்கள் மோசடி இடம்பெற்றுள்ளமை உறுதி. மிக விரைவில் விசாரணைகள் ஆரம்பம்.
යුද්ධය දිග්ගැහිලා වෙච්ච අනවශ්‍ය වියදම් වලට සියලු දේට මහින්ද රාජපක්ෂ වග කියන්න ඕන.
பாதாள உலக குழுவை வளர்த்து விட்டவர்கள் ராஜபக்சக்களே. அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நாட்டு மக்களுக்கு சோக நிலையே ஏற்படும். சரத் பொன்சேகாவின் அதிரடி கருத்து.
අර අයිස් කන්ටේනර් දෙකක් තියෙනවා කියලා කිව්වනේ. ඒ දෙක එළියට දැම්මා කිව්වනේ. චෙක් කරලා.
அனுர அரசாங்கம்தான் பாதாள உலக குழுவை இயக்கி வருகின்றது. போதைப் பொருளை கடத்தி வருவதும் அனுர அரசாங்கமே. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி தெரியும். இந்த ஆட்சியை அடித்து விரட்டுவோம். அடித்து கூறும் நாமல் ராஜபக்ச.
අඩු කර ගැනීම තමයි එක්සත් ජනපදයේ අපේක්ෂාව බවට පත් වුණේ.
மன்னார் மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை அறிவித்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மக்களின் அனுமதியின்றி காற்றாலை மின்னுற்பத்தி திட்டம் அமைப்பதற்கு தடை. யாழ்ப்பாணம் சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில் மரணமடைந்த பெண் தொடர்பில் வெளிவந்த அதிர்ச்சி. சிக்கிய மிக முக்கியமான குற்றவாளி.
පහළොවට පෙර කෝටි එකසිය තුනක මුදලක් Besil Rajapaksa විසින් දූෂණය නැමැති වරද සිදු කළයි කියලා.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் நியமிக்கப்பட்ட பாரிய ஊழல் மோசடிகளை ஆராயும் குழுவினால் முன்னாள் நிதியமைச்சர் Besil Rajapaksa குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருந்தார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் ஊழல்களுக்கு எதிரான மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஜாமினி கமன் துசாரவினால் குறித்த விடயம் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பின்னர் முன்னாள் நிதியமைச்சர் Besil Rajapaksa நூற்றி மூன்று கோடி ரூபாவை மோசடியாக பயன்படுத்தியமை தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வாக்குமூலம் வழங்கியதாக ஜாமினி கமன் துசார தெரிவித்துள்ளார். ஆணைக்குழுவில் நேற்றைய தினம் அவர் முறைப்பாட்டையும் பதிவு செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் மாதம் ஏழாம் திகதி முன்னாள் அமைச்சர் Besil Rajapaksa நூற்றி மூன்று கோடி ரூபாவை மோசடி செய்ததாக ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளேன். இது தொடர்பில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றும் வாக்குமூலம் அளித்துள்ளேன். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் நியமிக்கப்பட்ட பாரிய ஊழல் மோசடிகளை ஆராயும் குழுவினால் Besil Rajapaksa குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரையில் உள்ளூர் போக்குவரத்துக்காக இலங்கை விமானப்படையின் விமானங்களை பயன்படுத்தியதற்காக கமநெகும நிதியில் நூற்றி ஐம்பது லட்சம் மற்றும் ஜனாதிபதி செயலகத்தில் உள்ள பதினான்கு வாகனங்களை பாவித்து அறுநூறு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பணத்தை வீணடித்துள்ளார். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரபுக்கள் பாதுகாப்புக்காக கடற்படை வீரர்கள் அறுபத்தி நான்கு பேரும் இராணுவத்தில் எண்பத்தி நான்கு பேரும் பயன்படுத்தியதற்காக இருநூறு லட்சம் வீணடிக்கப்பட்டுள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் குலதீபா என்ற இரண்டு பிள்ளைகளின் தாய் கடந்த அக்டோபர் மாதம் பதினோராம் திகதியளவில் வவுனியாவில் உள்ள நண்பியொருவரின் பிறந்தநாள் கொண்டாட்டம் ஒன்றிற்கு செல்வதாக கூறி சென்ற நிலையில் மறுநாள் பனிரெண்டாம் திகதி சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகில் கடற்கரையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் குப்பிளான் பகுதியைச் சேர்ந்த தவில் வித்துவான் ஒருவர் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அதிகாலை கிளிநொச்சி மாவட்ட குற்றப்புலனாய்வு தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட மேளக்காரனை கிளிநொச்சிக்கு அழைத்துச் சென்று போலீசார் தீவிர விசாரணைகளையும் மேற்கொண்டுள்ளனர். முதல் கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் படுகொலை செய்யப்பட்ட குலதீபாவுடன் இந்த தபில் வித்துவானுக்கும் கடந்த சில மாதங்களாகவே பழக்கம் ஏற்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இருவரும் தொலைபேசி ஊடாக உரையாடி வந்தார்கள் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. மாவட்ட செயலகத்திற்கு அருகில் கார் ஒன்றினை வாடகைக்கு பெற்று குலதீபாவை அழைத்து கொண்டு பூநகரி ஊடாக கிளிநொச்சி நோக்கி பயணித்ததாகவும் அதன்போது பூநகரி பகுதியில் குலதீபாவுக்கு குடிப்பதற்கு குளிர்பானம் வழங்கியதை அடுத்து குலதீபா மயக்கமடைந்த நிலையில் அவளை கொலை செய்து கடலில் வீசியதாகவும் பின்னர் தான் கிளிநொச்சியின் உருத்திரபுரம் பகுதிக்கு சென்று தடய பொருட்களை அழித்துவிட்டு யாழ்ப்பாணம் திரும்பியதாகவும் அந்த தவில் வித்துவான் தெரிவித்துள்ளார். மேலும் பல லட்சம் பெறுமதியான நகைகளை சுன்னாகத்தில் வங்கியொன்றில் அடகு வைத்ததாகவும் அதன் மூலம் பெற்ற பணத்தை தனது சொந்த செலவிற்கு பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. போலீசார் அடகு வைத்த நகைகளை மீட்டு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
අර අයිස් කන්ටේනර් දෙකක් තියෙනවා කියලා කිව්වනේ. ඒ දෙක එළියට දැම්මා කිව්වනේ. චෙක් කළා.
அனுர அரசாங்கத்தின் அனுசரணையுடன் தான் பாதாள குழுக்கள் இயங்கி வருகின்றன என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விடயம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அனுர அரசுக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நுகயகொடவில் நடைபெறவுள்ள பேரணியில் நாங்கள் பங்கேற்போம். ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சகல எதிர்க்கட்சிகளுக்கும் உண்டு. அரசின் போலியான வாக்குறுதிகளால் நாட்டு மக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளார்கள். மக்களின் எதிர்ப்பை வெளிப்படுத்த அரசியல் கட்சிகள் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அரசியல் கொள்கை வேறுபாடு என்று குறிப்பிட்டுக் கொண்டு பேரணியில் கலந்து கொள்ளாமல் இருப்பது முறையற்றது. அத்தோடு அனுர அரசாங்கத்தின் அனுசரணையுடன் தான் பாதாள உலக குழுக்கள் இயங்குகின்றன. இனந்தெரியாத நபர்களால் சுட்டுக் கொலை செய்யப்படுபவர்கள் அனைவரும் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு என்று குறிப்பிடுவது அரசின் பலவீனத்தை வெளிப்படுத்துகின்றது. பாதாள குழுக்கள் இந்த அரசின் கட்டளைகளை அமையவே செயற்படுகின்றன. அரசு குறிப்பிடும் போது துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெறுகின்றன. பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதலின் காரணமாகவே துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்றன என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிடுவது தேசிய பாதுகாப்பின் பலவீனத்தை வெளிப்படுத்துகிறது என்றும் இந்த அரசாங்கமே பாதாள உலக குழுக்களை தீனி போட்டு வளர்க்கின்றார்கள் என்ற அடிப்படையில் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்தோடு எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி எதிரணியினர் ஒன்று சேர்ந்து மேற்கொள்ள இருக்கும் போராட்டம் இலங்கையின் இரண்டாவது மிக பெரும் போராட்டம் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த நாள் இந்த அரசாங்கத்திற்கு எதிரணியினர் யார் என்பதும் போலி வாக்குறுதிகளை கொடுத்தது பிழை என்பதும் தெரிய வரும் என்பதை நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார்.
එක්සත් ජනපදය සහ sri lanka අතර තියෙන වෙළඳ පරතරය අඩු කර ගැනීම තමයි එක්සත් ජනපදයේ අපේක්ෂාව බවට පත් වුණේ.
மன்னார் தீவில் வசிக்கும் மக்களின் அனுமதியின்றி காற்றாலை மின் திட்டங்களை செயல்படுத்த வேண்டாம் என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். மன்னார் தீவில் மூன்று காற்றாலை மின் திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. இது மன்னார் தீவிற்கான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வள திட்டத்தின்படி அதிக காற்றாலை மின்திறன் கொண்ட பகுதியாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த திட்டங்களில் தம்பபன்னி காற்றாலை மின் நிலையத்தின் செயல்பாட்டு நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டன. மேலும் இரண்டு காற்றாலை திட்டங்கள் முறையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பரில் தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த திட்டங்களால் எழுந்துள்ள சுற்றுச்சூழல் மற்றும் சமூக பிரச்சினைகள் குறித்து பொதுமக்கள் எழுப்பிய விடயங்களை கருத்தில் கொண்டு குடியிருப்பாளர்களின் ஒப்புதல் பெறாமல் அவற்றை செயல்படுத்த வேண்டாம் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவித்துள்ளார். அதன்படி அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்க அமைச்சரவையில் ஒப்புதலை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
යුද්ධය දිග්ගැහිලා වෙච්ච අනවශ්‍ය වියදම් වලට සියලු දේට මහින්ද රාජපක්ෂ වග කියන්න ඕන.
ராஜபக்சக்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு சோக அறிவிப்பையே வெளியிட நேரிடும். மக்களுக்கு தற்போது இருக்கும் வாழ்க்கையும் இல்லாமல் போய்விடும். அவர்களின் ஆட்சியை வெறுக்கின்றேன் என ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அத்தோடு தற்போதைய எதிர்க்கட்சியினருக்கு மீண்டும் ஆட்சி கிடைக்கக்கூடாது என்று பிரார்த்திப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற கோணத்திலேயே பார்க்க முடியாது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தனியாக இயங்குகின்றது. பாதாள உலக குழுக்கள் எல்லாம் ராஜபக்சக்கள் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டவையே ஆகும். இருந்தபோதும் பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை ஒழிப்பதற்காக அரசாங்கம் அக்கறையுடன் செயல்படுகிறது என்பதை நான் பயமின்றி கூறிக்கொள்கின்றேன். அரசாங்கத்தின் இந்த செயற்பாடுகள் வெற்றிகரமாக இடம்பெறுகிறது என்பது வெளிப்படையாக தெரியவில்லை. இருந்தபோதும் அரசாங்கத்தின் முயற்சிகளை வரவேற்கின்றேன். ஒரு சில எதிர்க்கட்சியினர் அதிர்ச்சியில் இருக்கின்றார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பே எதிர்க்கட்சிகளிடமிருந்து விலகி தனித்து செயற்பட ஆரம்பித்து விட்டேன். பதினைந்து வருடங்கள் அவர்களுடனேயே இருக்கின்றேன். அவர்களின் செயற்பாடுகளில் நாட்டுக்கு எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொண்டதாலேயே அவர்களிடமிருந்து விலகி வந்தேன். ஆனால் மீண்டும் அவர்களுடன் இணைந்து கொள்ளும் அளவுக்கு நான் முட்டாளும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். ஒருவேளை ராஜபக்சக்கள் ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு சோக அறிவிப்பையே வெளியிட நேரிடும். மக்களுக்கு தற்போதிருக்கும் வாழ்க்கையும் இல்லாமல் போய்விடும். ராஜபக்சக்களின் ஆட்சி மீது கோபம் எதுவும் இல்லை. அவர்களின் ஆட்சியை வெறுக்கிறேன் எனவும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார்.
முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் அவர்களுடைய சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை. குறித்த காலப்பகுதியில் சேவை நீடிப்புக்கான அவசியம் ஏற்பட்டிருக்காது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சர் தொடர்ந்து தெரிவிக்கையில், முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் அவரது சேவைகள் தொடர்பில் சமூக மட்டத்தில் நன்மதிப்பு உள்ளது. நாங்களும் அவரை மதிக்கின்றோம். இவரை போன்று பல அரசு அதிகாரிகள் காணப்படுகின்றனர். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்பிற்குள் சேவை நீடிப்புகள் வழங்கப்படும் போது பல விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்புக்குள் அடுத்த கட்ட நிலைகளுக்கு பதவி உயர்வு பெற வேண்டியவர்களுக்கு சிக்கல்கள் ஏற்படக்கூடும். அவ்வாறான காரணிகளை அடிப்படையாக கொண்டு அவருக்கு சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருந்திருக்கலாம். மாறாக திட்டமிட்டு அவருக்கான சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருக்கவில்லை. இது வழமையான நடைமுறையாகும். சில துறைகளில் சேவை நீடிப்புகள் வழங்கப்பட்டிருக்குமாயின் அங்கு பதவி வெற்றிடங்களுக்கான நியமனங்கள் பொருத்தமானவர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். எனவேதான் அங்கு ஓய்வு பெற இருந்த அதிகாரிகளுக்கு பதவி நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கும். எனவே முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியனது சட்டத்துறைசார் சேவை மீது எங்களுக்கு நன்மதிப்பு உள்ளது. அவருக்கான சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை என்பதையும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டியுள்ளார். வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட நிலையில் இளம் பெண்ணின் சடலம் ஒன்றை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பெண் அவரது கணவர் மற்றும் குழந்தையுடன் குறித்த வீட்டில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணி நிமித்தம் வெளியில் சென்றுவிட்டு மாலை வீட்டிற்கு வந்த வேளை தனது மகள் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலத்தின் கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதால் மரணம் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பெண்ணின் கணவரும் அவரது இரண்டு வயதான பெண் குழந்தையும் மாயமாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பூவரசங்குளம் காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்று காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.